Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். chicken chukka தான் செய்ய போகிறோம், அதுவும் pepper chukka. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் போட்ட அதே ரெசிபி தான். நிறைய ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, எங்கள் வீட்டில் கெஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுத்தோம், அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்த ஒரு ரெசிபி தான். இன்றைக்கி கம்மியெல்லாம் சில ரெண்டு கிலோவில் chicken chukka, அது pepper chukka பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிக்கன் சேர்த்துடலாம். ரெண்டு கிலோ சிக்கன். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். உப்பு, தக்காளி ஒன்று. அதிகமாக தக்காளி வேணாம், கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதை கலந்து விட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். நல்லா தண்ணி விட்டு வேகட்டும். அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வேகுது. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். அடுத்து மல்லித்தூளும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து விட்ருவோம். கலந்துரும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வந்து மசால் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா சிக்கன் முங்குற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிட்டால் போதும், நிறைய வேண்டாம். தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் கொதிக்குது. அதுங்களையும் கொஞ்சம் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், நாலு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய். இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்ச பவுட்ரை வந்து சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி வற்ற விட்டு இந்த பாரி பவுடரை சேர்த்துட்டு கலந்து விடுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்படியே மூடி போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அந்த ஒரு நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் வச்சாலே அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதான். இந்த டைமில் இறக்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பச்சை மிளகாயை கீறி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை இதை தூவி விட்டுருவோம்.
இந்த மாதிரி பெப்பர் சிக்கனுக்கெலாம் லாஸ்ட்டில் இந்த பச்சை மிளகாய் மல்லித்தழையெல்லாம் அப்படி கட் பண்ணி போடுறது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பச்சை மிளகாயோட மணத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, லைட்டாக அந்த பச்சை மணம் இருக்கணும். அதோட அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான pepper chicken chukka இது. சொல்லப்போனால் இது சுக்கா தான். pepper chukka ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ரெண்டு கிலோவில் உங்கள் வீட்டில் யாருன்னா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி கொடுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நான் வந்து வெறும் ரெசிபியை மட்டும் போட்டிருந்தேன்னா ரெண்டு கிலோ சிக்கன் செய்கிறீங்களே, இந்த கடாய் எங்கே வாங்குனீங்க, லிங்க் கொடுங்கன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. அதுக்காக நான் சிக்கன் செஞ்ச அதே கடாயை இப்போ உங்ககிட்ட வந்து நான் காட்டுறேன். ஃபியூச்சராக இந்த கடாயோட பேர். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா உட்டனில் கைப்பிடி கொடுத்து நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு கடாய். இந்த கடாயோட Capacity என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை லிட்டர், கரெக்டாக ஏழரை லிட்டர் கடாய் இது. நல்ல பெருசு. நான் ரெண்டரை கிலோ போட்டு செஞ்சேன், அதுலேயே கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. மூணு கிலோலாம் தாராளமாக இந்த கடாயில் செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு கடாய். ஃபியூச்சரால் இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா மூடியும் சேர்த்தே வந்துடுது. நல்லா அதாவது ஹார்ட் அனாலைஸ்டு அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மெட்டீரியலில் உள்ள அழகான ஒரு கடாய். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே போல் சமைச்சாலும் நமக்கு வந்து அடி பிடிக்காது, சவுண்ட் அதிகமாக கேட்காது. என்னை போல் யூடியூபருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுகு போட்டோம்னா தெரிச்சு ஓடும். நம்ம ஸ்டீல் கடாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடுகு போட்டால் வீட்டை சுற்றி தெரிச்சிடும். ஆனால் இந்த கடாயில் எனக்கு வந்து அந்த மாதிரி தெரிக்காது. இது மாதிரி இன்னொரு சின்ன கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதை கூட நீங்கள் நிறைய வீடியோவில் கேட்பீங்க எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட நிறைய இதில் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தான் யாரும் பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அதே கடாய் தான் இது. ஏன்னா நம்ம ஏற்கனவே செஞ்ச அனுபவம் இருக்குது, நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு மறுபடியும் இது வாங்கினேன். இது வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கோயம்புத்தூரில் ஐடியல் ஸ்டோர் அப்படிங்கிற ஒரு கடை இருக்குது, அங்கே தான் நான் வாங்கினேன். உங்களுக்கு இது ஆன்லைன்லேயுமே கிடைக்கும். ஃபியூச்சராக செவன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் அப்படின்னு கடாயின்னு சொல்லி நீங்கள் வந்து தேடுனீங்கன்னா கிடைக்கும். உங்களுக்கு லிங்க் வேணால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும். இப்படி வச்சாலும் இப்படி இப்படி உருண்டுட்டே போகுங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஃப்ளாட்டாக அப்படியே நிற்கிற மாதிரி கடாய். அதே போல் இது நான்ஸ்டிக் கிடையாது இல்லையா, எந்த ஸ்பூன் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடாய்க்கு எந்த கரண்டி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம உட்டு ஸ்டீலு இந்த மாதிரி எந்த வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இது வந்து ப்ரொமோஷன் இல்லை, ப்ரொமோஷன் நினச்சிக்காதீங்க, இது ப்ரொமோஷன் கிடையாது. எல்லாரும் என்கிட்ட இது பாத்திரம் எங்கே வாங்குனீங்க லிங்க்கு கொடுங்கன்னு கேட்குறீங்களா ஒவ்வொரு பாத்திரத்தை பார்க்குறப்பவும், அதனால நான் உங்ககிட்ட வந்து இது வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால இது ப்ரொமோஷன் நினச்சிக்காதீங்க. அவ்வளோதான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். இந்த கடாயில் தான் சிக்கன் செஞ்சேன். சிக்கன் வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் நிறைய பேர், பத்து பேர்கிட்ட ஏதாவது ஒரு விசேஷ நாட்களில் வந்து சேருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு சுக்கா செஞ்சுட்டு ஏதாவது வெஜ்ஜில் கூட குழம்பு வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தண்ணியாக ஏதாவது சிக்கன் குழம்போ மட்டன் குழம்போ வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நாலஞ்சு வெரைட்டி பண்ணுறீங்கன்னா இது ஒரு வெரைட்டியாக நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே ரொம்ப பாராட்டுவாங்க. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.